ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை வலி மருந்து. வாங்க பார்க்கலாம். ஆற்று ஓரத்தில் ஒரு பெரிய காடு இருக்குது. கீரி ஒன்று அங்கே வாழ்ந்துட்டு வருது. ரொம்ப குறும்புத்தனமும் கொடூர புத்தியும் இருந்தது. காயப்பட்டு அவதிப்படுற விலங்குகளுக்கு எரிச்சலூட்டுற பழக்கம் இருந்தது. விலங்குகளுக்கு காயம் ஏற்படுறது தெரிஞ்சதுன்னா உடனே அங்கே ஆஜராயிரும். பெருசாக அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கும். அப்புறம் ஒரு வகையான திரவத்தை கொடுத்து அதை காயத்தில் தடவுனா சீக்கிரமாக குணமாயிரும் அப்படின்னு நம்ப வைக்கும். காயப்பட்ட விலங்குகளுமே சரி சீக்கிரமாக குணமாயிடும்னா கொடு அப்படின்னு சொல்லி மருந்தை வாங்கி புண்ணில் தடவுவாங்க. வலியும் எரிச்சலும் ரொம்ப அதிகமாயிரும். அப்போ அந்த விலங்குகள் வந்து படுற வேதனையை பார்த்து கீரி ரசித்து மகிழ்ச்சியாக இருந்தது. பல விலங்குகள் இப்படி பாதிக்கப்பட்டிருந்தது. அதில் ஒன்று தான் முயல். இத்தகைய செயலுக்கு கண்டிப்பாக நம்ம பாடம் கற்பிச்சே ஆகணும்னு முடிவு பண்ணுது. ஒரு நாள் பழம் சேகரிக்கிற கூடைகள் ரெண்டை தயார் செஞ்சு ஒரு ஒரு கூடை பெருசாகவும் இன்னொரு கூடை சின்னதாகவும் இருந்தது. பெரிய கூடையோட அடிப்பக்கத்தில் வெப்பத்தில் உருகும் தாரை மறைச்சி வச்சிருந்தது. இரு கூடைகளையுமே எடுத்துட்டு கீரியை சந்திக்க போகுது. மாம்பழங்கள் பறிக்கலாம் அப்படின்னு கூப்பிடுது. ரெண்டுமே தோட்டத்துக்கு போகுது. அதிக மாம்பழங்களை சேகரிக்கணும் அப்படிங்கிற பேராசையில் பெரிய கூடையை எடுக்குது கீரி. பழங்களை பறித்து கூடையை நிரப்புது. அதிக பழங்களை பறித்த கீரியால் கூடையை தூக்கவே முடியலை. அதை தரையில் வச்சதுமே நேரமாக ஆக கூடையில் இருந்த தாறு வெப்பத்தால் உருக ஆரம்பிக்குது. இது கவனிக்காத கீரி கூடைகளை தூக்க முயற்சி செய்து நகர்த்த கூட முடியலை. அதோட கூரிய நகங்கள் எல்லாமே பிஞ்சு போயிடுது. வலியால் துடிக்குது. உடனே முயல், காயத்துக்கு மருந்து ஒன்று இருக்குது, அதை நீ போட்ட அப்படின்னா உடனே குணமாயிடும், அது மட்டும் இல்லை வலியும் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லுது. உடனே முயல் கொடுத்த அந்த மருந்தை கீரி அதோட புண்ணு மேலே தடவுது. தடவுனதுமே வலியும் வேதனையும் அதிகமாயிடுச்சு. அப்போ தான் முயலோட செயல் வந்து கீரிக்கு புரிய வருது. மற்ற விலங்குகளும் இதே மாதிரி தானே வலியில் துடிச்சிருக்கோம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுது கீரி. எல்லா விலங்குகள்கிட்டையுமே மன்னிப்பு கேட்குது. ஹாய் குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையில் வர்ற கீரி மாதிரி தான் நம்மள நிறையா பேர் இருக்கோம். ரோட்லேயே நடந்து போயிட்டுருக்கோம். ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது அப்படின்னா உடனே நம்ம என்ன செய்யணும்? ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணணும். அதை விட்டுட்டு கேமரா எடுத்து அதை வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இது ரொம்ப தவறான செயல். ஒரு உயிர் வலியில் துடிச்சிட்ருக்கு அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக செய்யணும். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.